சக இணைய முன்னைகளா, உங்களையெல்லாம் யார் யா மவுசா ஆட்டி ஆட்டி கருத்துக்களாக கொட்ட சொல்கிறது? மவுசுன்னு ஒன்று நமக்கெல்லாம் கிடச்சிருக்கிறதே உளுந்து கும்பிட்டு ஆஹா பிரபலங்கள் தொடர்புகள் காத்திருப்பில் கிடைக்காம இணையம் உடனுக்குடன் வழங்குதேங்கிற பூரிப்பில் லைக்கு போட மட்டும்தான் ஐயா. பாருங்க, ஃபேஸ்புக்கு ப்ளஸ்ஸு பிளாக்கு எல்லாம் தனி மனித கருத்து சொல்லும் தளங்களை நாமளாக கருதிக்கிட்டா எப்படி? அதெல்லாம் கட்டோரை கட்டோரை காமரு ஒரு மாதிரி தகுதி உள்ளவங்க மட்டும் பேசிக்கும் ஈசிக்கும் களமாம்ல. உங்கள் யூசர் ஐடி உமதுதான், ஆனால் சொல்லும் கருத்துக அவங்களுக்கு பிடிச்சதா இருக்க வேணாமா? மொன்ன பையன் நாமளாக லைக்கு போட மட்டும்தானே அவங்க எல்லாம். சமூக வளத்தில் இருக்கிறதே அது புரியாமல் மவுசா ஆட்டிக்கிட்டு கருத்து சொல்ல வர்றீங்க எல்லாரும். கொஞ்சமாச்சும் நம்மளெல்லாம் படிக்காத தகுதி இல்லா விளங்காத ஒதுங்கி இருக்க வேண்டிய விசிலடிச்சா குஞ்சுங்க அப்படிங்கிற நினப்பும் கொஞ்சோண்டு மூலையில் இருக்க வேணா. இனிமேலாச்சும் சூதானமாக இருங்க ஐயா. இல்லைன்னா நல்லா படித்த தகுதியுள்ள மேன்மக்களுக்கு மட்டுமே அவங்க எடுத்த படத்தை போட்டு காட்டி கருத்து வாங்கி ரெண்டையும் பொட்டியில் போட்டு பூட்டி வச்சிருவாங்க. அப்புறம் நாமெல்லாம் மேன்மக்களின் கலைப்படைப்புகளுக்கான வழி இல்லாமல் வாழ்வில் கலைக்கு பஞ்சப்பட்டு தவிச்சு போய் நண்டுக்கிட்டு சாக வேண்டியதுதான். நமக்கெல்லாம் எதுக்கு இந்த நாட்டாம துண்டை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு சொம்புல பொழிச்சிற பன்னாட்டு வேலை? நம்ம சில்லற கருத்துக்கள் அதுவாக தரம் பார்த்து நின்று ஒதுங்கி போயிடுது. ஆனாலும் பாருங்க, மேன்மக்களுக்கு அடி வயிற்றுல கை வைக்கிறதா ஆயிடுது. வழக்கம் போல் வரிசையில் நின்று தோரணம் கட்டி பால் ஊற்றி டிக்கெட்டு வாங்கி பார்த்து டீக்கடையில் சிங்கிள் டீயும் ஒரு புறையும் தின்னுக்கிட்டே கருத்துக்களை பகிர்ந்துங்க ஐயா. ரொம்பவும் கருத்து சொல்லியே தீருவேன்னு அரிப்பெடுத்தா தபால் காலில் வாழ்த்துப்பா எழுதி ரசிகர் மன்ற பேரை குறிப்பிட்டு போஸ்ட் செஞ்சுட்டு மேனேஜர் அனுப்புகிற கையெழுத்து போட்ட புகைப்படத்துக்கு தேவடு காத்துட்டு இருங்க. சினிமா எக்ஸ்பிரஸ்ஸு, வாரமலர், சினிமா பொன்னையா, வார வார சினிமா சிறப்புக்கான குமுதம், ஆவிக்களின் ஜில்லுன்னு சர்ருன்னு கும்முன்னு நடிகை படங்களை பார்த்தோமா ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழவே அப்படின்னு கக்கூசு நேரத்தையும் சேர்ந்து சிலாகித்து எப்படி ரசிகை கண்மணி வாழ்த்து பயண சினிப்பிரபலங்களின் கட்டுரைகளை படித்து கண்ணில் ஒத்திக்கிட்டு இருந்தோமா, புல்லரிப்பா வாழ்ந்தமான்னு இல்லாமல் கருத்து சொல்லுவீங்கள கருத்து காசை கொடுத்து பார்த்தோமா ஆரதட்சமானு இருக்கணும். அதுக்குத்தான் முன்னைகளாக நமக்கெல்லாம் இணையும். முதல்ல அந்த மவுஸை எடுத்து அதுவாக கூட தப்பி தவறி ஆடிராத மாதிரி ஃபெவிக்குவிக்கு போட்டு மேசையில் ஒட்டுங்கய்யா. கிளிக்கு பட்டன் பத்திரம், லைக் அமுத்துறதுக்கு எந்த பங்கும் வந்துடப்படாது. பார்த்துக்கங்கய்யா, பார்த்துக்கங்க, அம்புட்டியான்னு சொல்லுவேன்.